ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் கரூர் தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
முருகா சத்குருநாதா அந்த
முருகா சத்குருநாதா சாந்த சரூபா எனது தந்தையே எங்களது தாயே தயவுடைய தெய்வமே தயாபரனே தேவாதி தேவனே முருகா அரங்க முருகா.
தந்தையே தாயே உடைய தெய்வமே தயாபரமே தேவாதி தேவனே முருகா அரங்க முருகா. தீப ஒளி திருநாளை முன்னிட்டு திருநாளை முன்னிட்டு கிளை சங்க தொண்டர்களுக்கு
தீபாவளி திருநாளை முன்னிட்டு கிளை சங்க தொண்டர்களுக்கு அனைவருக்கும் புத்தாடை
அனைவருக்கும் புத்தாடை தீபாவளி பரிசு வழங்கிய ஓங்கார குடிலுக்கும் அனைத்து அன்னார அனைத்து அனைத்து அன்பர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் தாயே முருகா.
தீபாவளி பரிசு வழங்கிய ஓங்காரக்குடிலுக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் தாயே.
இந்த தீபாவளிக்கு நம்ம தொண்டர்கள் எல்லாத்துக்கும் பரிசு பொருள் வழங்குறதுக்காக எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெறணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்குவோம். அவங்க எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். அவங்க எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெறணும்னு சொல்லி ஆசான் திருவடியை பணிந்து வேண்டிக்குவோம். எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பும் கொடுத்த ஓங்காரக்குடி ஆசானுக்கு கோடான கோடி நன்றிகள். ஓம் முருகா. காப்பான கருவூர் ஏழாம்படை அரங்க பெருமானுக்கு, ஏழாம்படை அரங்க பெருமானுக்கு, ஏழாம்படை அரங்க பெருமானுக்கு.
வேலை சொல்லுமா, அவங்கள்ட்ட சொல்லு, என்கிட்ட தீபாவளி ஓம் முருகா ஆறுமுக அரங்கமகா தேசிகா. தீபாவளி வாழ்த்துக்கள்.
ராணியம்மா வாங்க.
நல்லா வாங்கம்மா. தீபாவளி வாழ்த்துக்கள். ஓம் முருகா ஆறுமுக அரங்கமகா தீபாவளி. வேற யார்? நீங்க வாங்கம்மா அப்படியே.
உன் வசம் இருக்க.
தேடுகின்ற மக்களே தேசிகனை
துறையூரில் கண்டு வணங்கி நிற்க.
தேடுகின்ற மக்களே தேசிகனை
துறையூரில் கண்டு வணங்கி நிற்க.
ஓம் முருகா ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் மண்ணச்சநல்லூர் கிளை சங்கம் மூலம் மண்ணச்சநல்லூர் கிளை சங்கம் அருகே உள்ள ஏழை எளிய மக்கள், பொதுமக்கள், முதியவர்கள், குழந்தைகள் மற்றும் நோயாளிகள் அனைவருக்கும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புத்தாடை வழங்கப்படுகிறது. இன்றைய ஓம் முருகா ஓம் அரங்கா.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடி மண்ணச்சநல்லூர் கிளை சங்கம் மூலம் மண்ணச்சநல்லூர் கிளை சங்கம் அருகே உள்ள ஏழை எளிய மக்கள், பொதுமக்கள், முதியவர்கள், குழந்தைகள் மற்றும் நோயாளிகள் அனைவருக்கும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு ஆடை தானம் வழங்கப்படுகிறது. இன்றைய ஆடை தான உபயதாரர் இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புத்தாடைகள், சேலை, வேஷ்டி துண்டு வழங்கப்படுகிறது.
அன்னம் இட்டு வரும்
கலியுக அரங்கன் செயலை
காப்பாக அன்னம் இட்டு வரும்.
கலியுக அரங்கன் செயலை.
ஹாப்பி தீபாவளி. தீபாவளிக்கு பொருளுதவி செய்த தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானத்துக்கு உதவி செஞ்ச அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றி.